ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராவல் பிளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு தகுந்த ஒரு இடத்துக்கு தான் வந்து நாங்கள் பயணம் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து சித்தேரி அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு போகிற வழியில் வல்லிமதுறை அப்படின்ற ஒரு சிறிய டேம் வந்து இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 ஓ கிளாக்கு வியூ வந்து நல்லாயிருக்குன்றதுனால சரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வல்லிமதுறை 13 கிலோமீட்டரில் வந்து இருக்குது அந்த டேமு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்க்குற நம்ம நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டுருங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சித்தேரி மலை கிராமத்துக்கு போகிற வழியில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னொரு நாள் கண்டிப்பாக அந்த சித்தேரி மலை கிராமத்தை வந்து நாங்கள் வியூ பண்ணி போடுறோம் நம்ம சேனலில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போகிற வழியில் இப்போ அரூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம வந்து பயணம் பண்ணி வந்துட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வியூ வந்து ஃபுல்லாகவே வந்து சுற்றியும் வந்து மலை கிராமங்களே, மலைப்பகுதிகளே, அங்கே மக்களும் வந்து வசிச்சிட்ருக்குறாங்க. உள்ளே போனோன்னே அந்த சில்னஸ்க்காகவே வந்து ட்ராவல் பண்ணுவோம் திரும்பவும் தான் எல்லாருமே. போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பார்க்குவீங்க வீடியோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு 5 ஓ கிளாக் எடுத்த வியூ தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. டவுனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமாக சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போக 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 அடர்த்தியான காடு ஃபுல்லாகவே வந்து அப்படி சில்னஸோட ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. சரி அந்த ஃபீலை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம சேனலை வந்து இப்போது போட்டுட்ருக்குறோம் இந்த வீடியோவை. பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லை இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இப்போ வர கிளைமேட்டுக்கு தகுந்த ஒரு இடம்தான் இந்த வல்லிமதுரை அப்படின்ற ஒரு டேமு. பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையான காட்சி பதிவு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து மக்களும் வந்து வசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸ்கூல் எல்லாமே இருக்குது, எல்லா வசதியோடவையும் இருக்குது. என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்டுனா ஒரு அரூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரை தாண்டி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபோன் டவர் ஃபுல்லாகவே வந்து கட் ஆகிடுச்சி. ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைக்குமே வந்து டவர் இல்லை. வல்லிமதுரை, சித்தேரி அதெல்லாம் வந்து டவர். இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நேச்சுரலான ஒரு காற்றை வந்து சுவாசிச்சுட்டு இயற்கையான சூழலில் ரொம்பவே மகிழ்ச்சியாக வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. பார்க்கும்போதே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம போகிற பகுதிகளை பயணம் பண்ணிகிட்ருக்கும்போது இருந்த காட்சி பதிவை தான் சில காட்சி பதிவுகளை மட்டும் ஷார்ட்ஸில் வந்து நேற்று ஷேர் பண்ணியிருந்தோம். நம்ம பார்க்காத நண்பர்கள் அந்த வியூவையும் வந்து பார்த்துட்டு வாங்க. இந்த வியூவை தான் வந்து நாங்கள் ஷார்ட்ஸாக வந்து போட்டிருந்தோம்.
வீடியோவோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் வந்து தெரியுதுங்களா? அந்த பெட்ரோல் பங்க் தான் வந்து மேலே சித்தேரியிலிருந்து அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய மலை கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சேர்த்து அதே ஒரே ஒரு பெட்ரோல் பங்க்கு தான் உண்டு. இப்போ வந்து கீரைப்பட்டின்ற ஒரு கிராமத்துக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் வந்து கட் ஆகிடுச்சு. அதாவது எங்கள் செல்ஃபோன் டவர்ஸ் வந்து எதுவுமே இல்லை.
சில செல்ஃபோன் சிக்னல்ஸ் மட்டும்தான் வந்து அந்த பகுதிகளில் வந்து கிடைக்குது. எங்களோட ஃபோனுக்கான சிக்னல் வந்து.
அவ்வளோதாங்க. இப்போது நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த டேம் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 5க்கும் மேற்பட்ட கிராமத்துக்கு விவசாயத்துக்காக வந்து பயன்படுத்திட்டு வராங்க. கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு பொள்ளாச்சி இடம் பார்த்த மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகும். இந்த டேம் பார்த்தீங்கன்னா சித்தேரின்ற மலை கிராமங்களில் பெய்யக்கூடிய மழைநீர் வந்து வரட்டாறுன்ற ஒரு ஆறு மூலியமாக வந்து இங்கே இந்த டேமுக்கு வந்து நீர் ஆதாரமாக கிடச்சிட்டு வருது. இந்த டேமை சுற்றியும் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டுற தொலைவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மலை நிறைந்த பகுதிகள் தான். இன்னும் இந்த டேமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் தான் வந்து சித்தேரின்ற ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே ஒரு நாளைக்கு வந்து நம்ம அங்கேருந்து பார்த்தா அரூர் வியூ தெரியும்னு சொல்கிறாங்க. அதை ஒரு நாளைக்கு நம்ம காட்சி பதிவாக நம்ம சேனலில் வெளியிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock எடுத்த காட்சி பதிவு தான் வந்து பார்த்துட்ருக்குறீங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு, அமைதியாக அந்த இடம் மட்டுமே. ரொம்ப ப்ரெஷரில் இருக்கிறவங்க மன அமைதிக்கு இந்த இடம் வந்து சூப்பராக வந்து இருக்கும். ரொம்பவே அமைதியாக இருந்துச்சு. அந்த மயில் சத்தம், ரொம்பவே வந்து கிளி சத்தம், இதெல்லாம் வந்து ரொம்பவே இதாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வானமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செந்நிறத்தில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சொல்லப்போனால் இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எங்களுக்கு. இந்த வானமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக இருந்துச்சு அந்த சூரியன் மறையிற நேரத்துக்கு பார்க்கும்போது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட சத்தம் வந்து ரொம்பவே வந்து அருமையாக இருந்துச்சு. நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அப்புறம் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து மனதுக்கு ரொம்ப அமைதியை தரும். இந்த இயற்கையான சூழலில் அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு, பிரிட்ஜ் மேலே ஒரு வாக்கிங் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டிட்டு வர்ற அந்த வெளிச்சமெல்லாம் வந்து காட்சி பதிவில் அருமையாக இருக்கும் பாருங்கள். அந்த பக்கம் வெளிச்சமாக இருக்குது. அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டிட்டு அப்படியே நைட் ஆகிட்டு வந்தது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து நேச்சுரலாக இருந்துச்சு. இந்த அருமையான வியூவெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு என்னோட இரு கண்கள் வந்து போதாதுன்ற மாதிரி தான் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. இந்த வியூவெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து ஒரு நாள் வந்து ட்ராவல் பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். டேமோட மொத்த கண்ட்ரோல் மிஷின் தான் இப்போ வந்து பார்த்துருப்பீங்க. சரி, அப்படியே வந்து நைட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த அருமையான இடத்த விட்டு கிளம்புற நேரமும் வந்து வந்துருச்சு. இன்னொரு நேச்சுரல் பிளேஸோட நம்ம சேனலில் மீட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் இந்த வியூ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.